Hi MS, hi YouTube viewers, அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொருத்தரும் யூடியூப்குள்ளே வர்றதுக்கான நோக்கம் ஒன்று அவங்களுடைய வேலை வாய்ப்பை பற்றியோ, இல்லை ஒரு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கணும்னு பற்றியோ, இல்லை ஒரு டைம் பாஸ்க்கு வந்தாலும் ஒரு நகைச்சுவை பார்ப்பதற்காகவோ மட்டும்தான் இருப்பாங்க. அந்த விதத்தில் நம்மளோட சேனலில் பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல்கள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேலை வாய்ப்பாகட்டும், ஆன்லைன் சேவைகளாகட்டும், மத்திய மாநில சேவைகளாகட்டும் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். புதுசாக பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான ஒரு information உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, பல மடங்கு லாபம் குவிக்கும் ஒரு தொழில். ரொம்ப சிம்பிளான ஒரு தொழிலுங்க. இப்போ இந்த கொரோனா சுச்சுவேஷனில் இப்போ இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரி மட்டும்தான் பேலன்ஸ் பண்ணி போயிட்டுருக்கு. மற்ற எல்லா இண்டஸ்ட்ரியுமே ரொம்ப டவுனாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை இது எனக்கு வேண்டாம் நீங்கள் விருப்பப்பட்டால் உங்கள் நண்பர்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு information. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாபத்தை அள்ளித்தரும் போட்டி இல்லாத ஒரு தொழில். அது என்ன அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து புதுசாக தொழில் துவங்கி இணைய தலைமுறையினருக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்குது, நம்மளும் சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறது. இந்த ஒரு விஷயத்தை நம்ம நலனில் கொண்டு நம்ம சேனல் வழியாக இன்றைக்கி ஒரு தொழில் விஷயத்தை நம்ம, அதுவும் siru thozhil, சொந்த தொழிலை பற்றின ஒரு தகவல் கொடுக்க இருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேஃப் பிஸ்னஸ், அதாவது பல மடங்கு லாபத்தை தரக்கூடியது. அதை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். அது ஒரு தனித்துவம் பெற்ற வேஃபில் தொழில். அது என்னென்னா, இந்த தொழில் செய்வதற்கு முன் எந்த அனுபவமும் நமக்கு தேவையில்லை. இந்த தொழிலுக்கு இந்தியாவில் போட்டியானது மிகவும் கம்மியான நிலையில் உள்ளது. நீங்களும் தொடங்கினீங்கன்னா எதிர்பாராத லாபத்தை கொடுக்கும், நஷ்டங்கிற வாய்ப்பே இல்லை. சரி, ஓகே, இந்த வேக்பில் பிஸ்னஸை எப்படி நம்ம செய்ய வேண்டும் என்பதை பற்றி நம்ம சேனல் வழியாக நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். மறக்காமல் இதை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் கீழே இருக்கும், பக்கத்தில் பெல் ஐக்கான் கொடுத்து ஆல் கொடுத்துக்குங்க. சரி வாங்க, அந்த வேப்பில் பிஸ்னஸ் பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த தொழிலுக்கு தேவைப்படும் மூலப்பொருட்கள், இயந்திரம், தொழில் முதலீடு போன்ற அனைத்து விவரங்களும் இப்போ நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், நான் ஓரலாகவும் சொல்கிறேன். இந்த தொழில் துவங்குவதற்கு முதல்ல நம்ம இந்த வேப்பில் மிஷினை வாங்க வேண்டும். இந்த இயந்திரமானது 6900 முதல் 10-15,000 ரூபா வரைக்கும் ஆன்லைன் ஸ்டோரில் விற்பனை செய்யப்படுகிறது.
இந்த வேப்பில்ல நம்ம ப்ராடக்ட் செய்யறதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் மைதா மாவு, முட்டை, பால், சர்க்கரை, baking powder, oil, vanilla extract. சரி, அந்த வேப்பில் வந்து எப்படி செய்யலாம்? வேப்பில் தயார் செய்வதற்கு முதலில் ஒரு பவுலில் மேலே கூறப்பட்டுள்ள, அதாவது அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், மைதா மாவு, முட்டை, வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட், பால், சர்க்கரை, பேக்கிங் பவுடர், ஆயில் அனைத்தையும் தேவையான அளவு எடுத்து பவுலில் நன்றாக மிக்ஸ் செய்து கொள்ளவும். அடுத்து வேப்பில் மிஷினை மீடியமான அளவுக்கு ஹீட் செய்யணும். இந்த வேப்பில் மிஷின் என்னங்கிறத நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் சொல்கிறேன். நான் உங்களுக்கு யூடியூப்லேயும் வந்து அந்த வேப்பில் மிஷினை வந்து வியூ பண்ணி காட்டுறதுக்கு பண்ணித்தரேன். இப்போ இந்த மிஷினை வந்து நம்ம கரண்ட் அல்லது யூபிஎஸ் மூலமாகவும் இயங்க செய்யலாம். மிஷினை ஹீட் செய்த பிறகு பவுலில் கலந்து வைத்திருக்கும் இல்லையா அந்த மிக்சிங், அதை எடுத்து இந்த மிஷினில் ஊற்றி மிஷின் மேல் மூடியை அழுத்தி பின் மூடி வைக்கவும். அந்த மிஷின் மேலே இருக்க மூடி லாக்கர் அமர்த்தி மூடி வச்சிடணும். அடுத்த ஒரு 2 அல்லது 3 நிமிடங்கள் வரை நம்ம வந்து வெயிட் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து இப்போது வேப்பில் ரெடி. அதை ஜஸ்ட் எடுத்து வெளியே வச்சா நம்ம சாப்பிட்லாம். ரெடியான வேப்பில் வாடிக்கையாளர்கள் கேட்கும் சாக்லேட், வெண்ணிலா போன்ற எசன்ஸை ஊற்றி அவங்க விருப்பம் போல் நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போது அந்த முதலீடு பாருங்கள், இயந்திரத்தோட விலை வந்து 6090 ப்ளஸ் GST வரும். மூலப்பொருட்களுடைய காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 7000லேருந்து 8000 ரூபா வரும். மொத்தம் முதலீடே பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாயில முடிஞ்சிடும். வேப்பிள் மிஷின் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, வணிக வளாகம், தெருமுனைகளில் மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல வச்சு இந்த வேப்பிலை வச்சு நம்ம அந்த ஸ்நாக்ஸை கொடுக்கலாம். இது மூலமாக நமக்கு வந்து தொழிலில் வந்து லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விற்பனை முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேப்பிள் செய்வதற்கு 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் செலவாகுது. இதை வந்து நீங்கள் 50 ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யலாம். ஒரு வேப்பிள் வந்து குவாலிட்டியாக கொடுக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். சரி, மாதத்திற்கு நம்ம 50,000லேருந்து 60,000 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த தொழிலில் நமக்கு இருக்குது. கடை மூலமாக மட்டும் இல்லாமங்க நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் விற்பனை செய்து வந்தீங்கன்னா இன்னும் லாபம் பண்ணலாம். மக்கள் அதிக நடமாட்டம் உள்ள இடங்களில் இந்த வேப்பிள் பிஸ்னஸ் தொழில் துவங்கினா நமக்கு எதிர்பாராத அளவுக்கு தினமும் லாபத்தை சுயமாக சம்பாதிக்கிறதுக்கான ஒரு தொழிலும் நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். எப்பவுமே ஃபுட் ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் நம்ம குவாலிட்டியும் டைம் மேனேஜ்மெண்ட்டும் அதோடைய ரேட்டும் கரெக்டாக கொடுத்தா அந்த பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும். அந்த விதத்தில் இந்த வேப்பிள் ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தொழிலை வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஆல்ரெடி செஞ்சுட்ருக்கவங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கேளுங்க. இல்லை இது எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லைன்னு நான் சொல்கிறனால டைரெக்டாகவே நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த தொழிலை நீங்கள் ஜெயிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த தொழில் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிற ஒரு தலைமுறையினருக்கு இந்த வீடியோவை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் நிறைய ஆன்லைன் சேவையோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.